வேதாகமம் யோபுவின் புஸ்தகத்திலே சொல்லுகிற போது யோபுவை குறித்து சொல்லப்படுகிற ஒரு செய்தியை கவனிக்கிறோம். விசேஷமாய் வேதாகமத்தினுடைய ஒரு வார்த்தை விதமாய் சொல்கிறது, யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று சொல்லப்படுகிறது. பல நேரங்களிலே நமக்குள்ளே எழும்புகிற ஒரு கேள்வி, எல்லோருக்கும் சம்பவிப்பது, எல்லோருக்கும் நடப்பது எனக்கே நடக்கவில்லை, அவர்களுக்கு வெகு வேகமாய் நடக்கிறது, எனக்கு நடக்கவில்லை. நான் பல நேரங்களில் ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன், ஆண்டவர் எனக்கேன் தாமதம் பண்ணுகிறார். பல நேரங்களில் நமக்குள்ளே எழும்புகிற ஒரு பெரிய கேள்வி அது, ஆண்டவர் ஏன் தாமதிக்கிறீர்? அதுதான் உங்களுடைய கேள்வி. அந்த கேள்வியோடு தானே இருக்கிறீங்க. ஆண்டவர் ஏன் எனக்கு அந்த தாமதம்னு நீங்க அதை தானே கேட்குறீங்க. ஆண்டவரே இன்னும் இன்னும் நான் காத்திருக்கணுமா? இன்னும் நான் ஏன் எவ்வளவு நாட்கள் காத்திருப்பது? இதெல்லாம் உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் ஆண்டு சொல்லுகிறார், யோபுவினுடைய பொறுமையை கவனித்து பாருங்கள். எல்லாவற்றையும் இழந்து போகிற ஒரு யோபு, யோபுனுடைய வாழ்க்கையிலே யோபுனுடைய உச்சம் தொடங்கி கீழ் வரை எல்லாவற்றையும் யோபு இழந்து போனார். உறவுகள், பணம், சரீர சுகம் எல்லாவற்றையும் இழந்து போன பிற்பாடும் யோபுவினுடைய முகம் யாரை நோக்கி பார்க்கிறது என்றால் கர்த்தரை நோக்கி பார்க்கிறது. இதில் இந்த இழப்புகள் எல்லாம் யோபுவை பாரப்படுத்தவும் இல்லை, பலவீனப்படுத்தவும் இல்லை. நான் இன்னைக்கு உங்களை சொல்றேன், சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை பாரப்படுத்துவது இல்லையா, பலவீனப்படுத்துவது இல்லையா? நான் சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையாரு. உங்க கேள்வி புரிகிறது, எவ்வளவு காலங்களுக்கு நான் பொறுமையாக இருப்பது ஆண்டவரே? ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்கிற வரை பொறுமையாக இருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்பொழுது நியாயம் செய்வார்? வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தர் சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்வார். சில நேரங்களை தாமதிக்கிற காரியங்களே தேவன் ஒரு அற்புதத்தை உங்களுக்காக வைத்திருப்பார். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இந்த நவம்பர் மாத கடைசி நாட்களிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படி விரும்புகிறார். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நான் ஒரு காரியத்தை திரும்பவும் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கும்படி விரும்புகிறேன். உங்களுக்கு பாதை இல்லை, ஆனால் யாரோ நடந்த பாதையில கர்த்தர் உங்களை நடத்த மாட்டார். ஒரு புதிய பாதையை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். காரணம், உங்கள் நம்பிக்கை அவர் மீது இருக்கிறபடியினால் ஒரு அற்புதம் உங்களுக்கு உண்டாகும். ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்க, அமர்ந்திருங்கள் தெய்வ சமூகத்துல, பொறுமையா உட்கார்ந்துருங்க. நீ கேட்கலாம், பாஸ்டர் நான் எவ்வளவு பாதிக்கப்படுறேன், இதுக்கு மேல எப்படி பாஸ்டர் என்னால் பொறுமையா இருக்க முடியும்? வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது, பொறுமையாய் நடந்தவர்கள் தான் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். மோசேக்கு பொறுமை இல்லாதபடியினாலே, கோபத்திலே வார்த்தைகளை விட்டபடியினாலே ஆசீர்வாதத்தை மோசே இழந்து போனார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ கோபம் கொள்ளாதிருங்க, தெய்வ சமூகத்துல அமைதியா காத்துருங்க. உங்களுக்கு புரியலனாலும் ஆண்டவரே என்னமோ ஒண்ணு செய்ய போறீங்க, நான் காத்திருக்கிறேன்னு சொல்லுங்க. சூழ்நிலைகள்லாம் கடினமாக இருக்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. பன்னெண்டுல நம்முடைய நம்பிக்கையே நமக்கு ஒரு பெரிய பலவீனமாக மாறி விடுகிறது அல்லவா? நான் பயப்படாதுங்க. நீங்க நம்புகிறவர் நங்கூரத்தை விட மிக பலனானவர். அந்த நங்கூரமான தெய்வம் ஒரு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். நிச்சயமா நீங்க விரும்புகிற காரியம் உங்களுக்கு திரும்ப உங்கள் கைகளுக்கு வரும். உங்கள் பொறுமையினுடைய முடிவிலே ஒரு மிகப்பெரிய நீதியின் பலம் வரும்.